வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வரலட்சுமி விரதத்தன்று கலசம் வைக்காமல் மிகவும் எளிமையான முறையில் வீடுகளில் எவ்வாறு பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். இதை தவிர தனவசியம் மற்றும் பணவசியமானது ஏற்பட வரலட்சுமி தாயாரை மகிழ்விக்க அன்றைய தினத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான பூஜை குறிப்புகள் எது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிகவும் ஒரு விசேஷகரமான ஒரு நாள் வரலட்சுமி விரதம். இது பெண்களுக்கான ஒரு விரதமாகும். பெண்கள் விரும்பி எடுக்கக்கூடிய ஒரு விரதமாகும். இந்த விரதத்தை பெண்கள், அதாவது திருமணமான பெண்கள், திருமணமாகாத கன்னி பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். வரலட்சுமி விரதம் மற்றும் ஆடி மாதத்துடைய கடைசி வெள்ளி இந்த இரண்டுமே ஒன்று கூடி வரக்கூடிய இந்த நாளானது மிகவும் விசேஷமானது. ஒரு சிலர் வரலட்சுமி விரதத்தன்று கலசம் வைத்து வழிபாடு செய்வது அவர்களுடைய குடும்ப வழக்கமாக வைத்திருப்பார்கள். கலசம் வைக்காமலும் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்தை வைத்து பூஜித்து வழிபாடு செய்யலாம். வரலட்சுமி விரதமானது வற்றாத ஒரு செல்வ வளத்தை பெற்றுத்தரக்கூடியது, நிரந்தரமான ஒரு பணவரவு மற்றும் நீடித்த ஒரு செல்வ வளத்தை தரக்கூடியது. திருவுருவ படத்தை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் எந்த ஒரு முக்கியமான விஷயங்களை அன்றைய தினத்தில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும், எந்த ஒரு குறிப்புகளை நீங்கள் அன்றைய தினத்தில் நீங்கள் செய்வது மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருள் மற்றும் 16 விதமான செல்வ வளங்களை பெற்றுத்தரக்கூடியது என்பதை பார்க்கலாம். வரலட்சுமி விரதத்தன்று நீங்கள் கலசம் வைக்காமல் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். அஷ்டலக்ஷ்மிகளுடைய திருவுருவ படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது உங்கள் வீடுகளில் மகாலட்சுமி தாயாருடைய சிலை இருந்ததுன்னா நீங்கள் சிலை வைத்து நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். வரலட்சுமி விரதத்துக்கு ஒரு நாள் முன்பாகவே உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் மற்றும் விளக்குகளை நன்றாக சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமத்தை வைத்து நீங்கள் தயாராக வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. வரலட்சுமி விரதத்தன்று அதிகாலையில் பெண்கள் எழுந்து நீராடிய பிறகு உங்களுடைய வீட்டை நன்றாக சுத்தப்படுத்திய பிறகு உங்களுடைய நிலை வாசலில் நீங்கள் மஞ்சள் தூள் மற்றும் பசும் கோமியம் இந்த இரண்டு பொருளுமே ஒன்றாக சேர்த்து உங்களுடைய நிலை வாசலில் தெளிக்க வேண்டும். உங்கள் வீடு முழுவதுமாகவே நீங்கள் இந்த தண்ணீரை நீங்கள் தெளிக்க வேண்டும். பசும் கோமியமானது மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்தியது. மகாலட்சுமி தாயாருடைய அருளை எளிதாக பெற்றுத்தரக்கூடியது. மஞ்சளானது மங்களத்தை தரக்கூடியது, சகல விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடியது. இதை தவிர நீங்கள் அன்றைய தினத்தில் உங்களுடைய நிலை வாசல் மற்றும் உங்களுடைய பூஜை அறையில் மாக்கோலம் இட வேண்டும். நிலை வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். மாவிலை தோரணத்தை கட்டாயம் கட்ட வேண்டும். மாவிலை தோரணத்துடைய எண்ணிக்கையானது 21 என்ற எண்ணிக்கையில் மாவிலை தோரணத்தை கட்டுவது மிகவும் விசேஷமானது. மாவிலை தோரணத்தை நீங்கள் மஞ்சள் நூலால் நீங்கள் கட்டுவது மிகவும் சிறப்பானது. மஞ்சளில் நனைத்த நூலை கொண்டு நீங்கள் மாவிலை தோரணத்தை உங்களுடைய நிலைவாசல் மற்றும் பூஜை அறையில் நீங்கள் கட்ட வேண்டும். மாவிலை தோரணமானது சகலவிதமான திருஷ்டி தோஷத்தை நீக்கக்கூடியது, ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது.
முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை முதலில் நீங்கள் மனதில் நினைத்து வணங்கி வழிபாடு செய்யலாம். அல்லது மஞ்சளால் செய்யப்பட்ட பிள்ளையாரை பிடித்து நீங்கள் அன்றைய தினத்தில் வைத்து வழிபாடு செய்வது இன்னும் விசேஷமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. மஞ்சளால் செய்யப்பட்ட பிள்ளையாருக்கு அருகம்புல் மற்றும் பூக்களை சாற்றி நீங்கள் மனதார வழிபாடு செய்த பிறகு உங்களுடைய வழிபாடுகளை நீங்கள் துவங்கலாம். விநாயகரை வழிபாடு செய்த பிறகு மிகவும் முக்கியமானது உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மனதார வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும். பூஜை அறையில் மணப்பலகை ஒன்றை வைத்து அந்த மணப்பலகையில் நீங்கள் மாக்கோலம் இட வேண்டும். அதற்கு மேல் ஒரு விரிப்பை நீங்கள் விரித்து வைக்க வேண்டும். மஞ்சள், பச்சை அல்லது சிகப்பு நிற விரிப்பை நீங்கள் விரித்து அந்த விரிப்புக்கு மேலே நீங்கள் பச்சரிசி சிறிதளவு நீங்கள் பரப்பி வைக்க வேண்டும். அதற்கு மேல் நீங்கள் சிறிதளவு மஞ்சள் தூள், குங்குமம் மற்றும் 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வைக்க வேண்டும். அதற்கு மேல்தான் நீங்கள் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப் படத்தை நீங்கள் வைக்க வேண்டும். மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப் படத்தை நன்றாக சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். மகாலட்சுமி தாயாருக்கு இரு புறமும் நீங்கள் 5 முக குத்து விளக்கை நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். நெய்யை கொண்டு நீங்கள் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. அல்லது நல்லெண்ணெய் கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த மலராக கருதப்படக்கூடிய தாமரை மலர், மகாலட்சுமி தாயாருக்கே உரிய ஒரு மலர் தாமரை மலரை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். கட்டாயம் ஒரு தாமரை மலராவது நீங்கள் சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர நீங்கள் அன்றைய தினத்தில் மல்லிகை மலரை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்தோ அல்லது மாலையாகவோ அணிவித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். பன்னீர் ரோஜா, ரோஜா மாலை இவற்றை கொண்டு நீங்கள் அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது விசேஷமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. வாசனமுள்ள மலர்களை கொண்டு நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. மகாலட்சுமி தாயாருக்கு வாசன திரவியங்களானது மிகவும் விருப்பமானது. நீங்கள் திலகம் இடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய சந்தனத்தில் சிறிதளவு மஞ்சள், அரகஜா, பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர் இவற்றை சேர்த்து நீங்கள் திலகம் இடுவது மிகவும் நல்லது. இதை தவிர நீங்கள் கஜலட்சுமி விளக்கு அல்லது காமாட்சி அம்மன் விளக்கு, வெள்ளி விளக்கு இது போன்ற விளக்கு ஒன்றை நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். விளக்குக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மகாலட்சுமி தாயாருடைய சிலை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தால் அன்றைய தினத்தில் கட்டாயம் நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த 5 பொருளை கொண்டு நீங்கள் கட்டாயம் அபிஷேகம் செய்ய வேண்டும். முதலாவதாக நீங்கள் பசும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக தயிரை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். மூன்றாவதாக பன்னீரை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். நான்காவதாக மஞ்சள் கலந்த நீரை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். ஐந்தாவதாக குங்குமம் கலந்த நீரை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அபிஷேகம் செய்வதாக இருந்தால் நீங்கள் காலை நேரத்திலே நீங்கள் அபிஷேகம் செய்து கொள்வது மிகவும் சிறந்தது. இவற்றை செய்த பிறகு ஒரு தாம்பூல தட்டில் பட்டு வஸ்திரத்தை வைத்து நீங்கள் கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டும். பட்டு வஸ்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பட்டு புடவையாக இருக்கலாம் அல்லது பிளவுஸ் பிட்டாகவும் இருக்கலாம். பிளவுஸ் பிட்டாக இருந்தால் நீங்கள் பட்டு வஸ்திரத்தில் பிளவுஸ் பிட்டை வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது உங்களால் முடியும் என்றால் நீங்கள் புடவை வைத்து வழிபாடு செய்யலாம். பட்டு வஸ்திரமானது சுக்கிர பகவானுக்கு உரியது, மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமானது.
அதனால் குறைந்தது நீங்கள் பட்டு வஸ்திரத்தை வைத்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. ஒரு தாம்பூலத்தில் ஒரு பிளவுஸ் பிட்டை வைத்து மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, பூ பல வகைகளை நீங்கள் வைக்கலாம். இதை தவிர அதில் மஞ்சள் கயிர், தேங்காய், கண்ணாடி, கண்ணாடி வளையல், கண்மை மற்றும் சீப்பு மங்களகரமான பொருட்களை அந்த தாம்பூலத்தில் நீங்கள் வைக்க வேண்டும். இதை தவிர மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக ஒரு பாத்திரத்தில் நீங்கள் நாணயங்களை நிறைத்து வைக்க வேண்டும். வெள்ளி நாணயமாக இருக்கலாம், தங்க நாணயமாக இருக்கலாம், அல்லது 1 ரூபாய் நாணயம் அல்லது 5 ரூபாய் நாணயமானது மிகவும் விசேஷமானது, குபேர பகவானுக்கு உரியது. அதனால் 5 ரூபாய் நாணயத்தை 108 என்ற எண்ணிக்கையில் ஒரு கிண்ணத்தில் நீங்கள் நிறைத்து வைக்க வேண்டும். அன்றைய தினத்தில் நாணய அர்ச்சனை மற்றும் மஞ்சள் குங்குமத்தை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. மகாலட்சுமி தாயாருடைய அஷ்டோத்திரம் அல்லது கனகதாரா ஸ்லோகம் அல்லது மகாலட்சுமி தாயாருடைய மந்திரங்கள், நாமங்கள், போற்றிகளை படித்து நீங்கள் பூக்களை கொண்டு, அதாவது மல்லிகை மலர் அல்லது வாசனமுள்ள பன்னீர் ரோஜாவை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. நைவேத்தியமாக அன்றைய தினத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் விருப்பமான பால் பாயாசத்தை நீங்கள் படைக்கலாம். பாசி பயிரால் செய்யப்பட்ட பாயாசம் அல்லது சர்க்கரை பொங்கல் இவற்றையானது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் விருப்பமானது. இதை தவிர நீங்கள் வடை, சுண்டல், ஆப்பம், கொழுக்கட்டை, வெண்பொங்கல் இவற்றை நீங்கள் நைவேத்தியமாக படைக்கலாம். பல வகைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் அன்றைய தினத்தில் கட்டாயம் வாழைப்பழம், மாதுளைப்பழம் இவற்றை வைத்து நீங்கள் நைவேத்தியம் செய்ய வேண்டும். இந்த பழங்களானது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமானது. இதை தவிர நீங்கள் மற்ற இருக்கக்கூடிய பழங்களையும் வைத்து வழிபாடு செய்யலாம். நைவேத்தியத்தை தாயாருக்கு நீங்கள் படைத்து தீப தூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். விரதம் எடுக்க முடிந்தவர்கள் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. உடல்நல கோளாறு காரணமாக விரதம் எடுக்க முடியாதவர்கள் விரதத்தை தவிர்த்துவிட்டு மற்ற இருக்கக்கூடிய வழிபாடுகளை செய்து நீங்கள் தாராளமாக அம்மனை வழிபாடு செய்யலாம்.